இந்த வீடியோவில் கிரிக்கெட் பத்தி தான் பார்க்க போறோம். நடந்து முடிஞ்ச ஐபிஎல் கிரிக்கெட்ல 8 அணிகள் விளையாடி இருக்கு. 9வதா ஒரு அணியை இந்திய கிரிக்கெட் போர்டு உருவாக்க திட்டமிட்டு இருக்கிறது பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஐபிஎல் 9வது அணியை வாங்க மோகன்லால், சல்மான்கான் மற்றும் தொழில் அதிபர்களிடையே போட்டி ஏற்பட்டு உள்ளது. இந்தியாவில் கொரோனா தொற்று அதிகமா இருந்ததால 13வது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்க்கு மாற்றப்பட்டு அங்கு வெற்றிகரமா நடத்தி முடிக்கப்பட்டது. 8 அணிகள் பங்கேற்ற இந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. கொரோனா காலத்திலும் இந்த போட்டி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலைமையில அடுத்த ஐபிஎல் போட்டியின் போது அடிஷனலா ஒரு டீமை சேர்க்கறதுக்கு BCCI எனப்படும் இந்திய கிரிக்கெட் போர்டு திட்டமிட்டு உள்ளதாகவும் புதிய அணிக்கான டெண்டர் விவரம் தீபாவளிக்கு பிறகு அறிவிக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதியதாக உருவாக்கப்படும் அணியை வாங்க நடிகர் மோகன்லாலும் பைஜூஸ் நிறுவனமும் போட்டி போடுவதாக மற்றொரு தகவல் கூறுகிறது. தற்போது வெளியாகியுள்ள புதிய தகவலின்படி புதிதாக வர இருக்கும் இந்த அணியை மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டாரான மோகன்லால் தான் வாங்க இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அந்த புதிய அணி அகமதாபாத் அல்லது குஜராத்தை சார்ந்து இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த அணியை ஏலம் எடுக்க தொழிலதிபர்கள், சினிமா நட்சத்திரங்கள் இடையே கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. நாட்டின் சிறந்த தொழில் அதிபர்களில் ஒருவரான கௌதம் அதானி இந்த 9th டீமை வாங்குற போட்டியில இருக்கிறாரு. அதே மாதிரி மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் மற்றும் பாலிவுட் ஹீரோ சல்மான்கான் ஆகியோர் 9வது அணியை ஏலம் எடுக்கிறதுல ஆர்வமா இருக்காங்கன்னு தகவல் வெளியாகி இருக்கிறது. பாலிவுட்ல ஏற்கனவே ஷாருக் கான் மற்றும் ஜூஹி சாவ்லா இவங்க எல்லாம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் உரிமையோட கோ ஓனர்ஸ்ல ஒருத்தரா இருக்கிறாங்க. கிங்ஸ் 11 பஞ்சாப் ரைட்ஸ் உரிமையாளர்களில் பிரீத்தி ஜிந்தாவும் ஒருத்தரா இருக்கிறாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை உற்சாகப்படுத்தும் முக்கிய நபர்கள்ல தெலுங்கு நடிகர் வெங்கடேஷும் ஒருத்தரா இருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.